வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை நம்ம பார்க்க போறோம். அண்ணாமலையை தலைவர் பொறுப்புல இருந்து மாற்ற போறாங்க அப்படிங்கிற இந்த செய்தி தான் இன்னைக்கு இந்தியா முழுவதும் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு தவறான டிசிஷனை பாஜக மேலிடம் எப்படி எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலைக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா டெஃபினட்டா அண்ணாமலையுடைய கெரியர், பொலிட்டிக்கல் கெரியர் வந்து முடியல. நீங்க சில மாநில முதல்வர்கள் எல்லாத்தையும் கம்பேர் பண்றாங்க. உதாரணத்துக்கு நீங்க தேவேந்திர பட்னாவிஸை வந்து கம்பேர் பண்றாங்க. தேவேந்திர பட்னாவிஸ் அவர் மகாராஷ்டிராவுடைய ஸ்டேட் பிரசிடென்டாக அவர் இருந்தது கிடையாது, ஆனால் அவர் மாநில முதல்வராக இருக்காரு. யோகி ஆதித்யநாத் அவர் யூபியுடைய பாஜகவுடைய ஸ்டேட் பிரசிடென்டா இருந்தது கிடையாது, அவர் பாஜகவுடைய முதல்வராக யூபியில் இருக்காரு. ஏன் மோடி அமித்ஷாவே அவங்க மாநில பிரசிடென்டாக அவங்க இருந்தது கிடையாது பிஜேபியில். அவங்க இன்னைக்கு எவ்வளவு பவர்ஃபுல்லான பொசிஷன்ல இருக்காங்க. அதே மாதிரி அண்ணாமலைக்கு நல்ல ஃபியூச்சர் வந்து இருக்கு. அவர் மாநில தலைவராக இருந்தாதான் அவர் பெரிய பொசிஷனுக்கு வருவார் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. டெஃபினட்டா தமிழக முதல்வராக அண்ணாமலை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வருவார் அப்படின்னு நிறைய பேர் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்திய அளவில் இது மாதிரியான கருத்துக்களை பார்க்க முடியுது. இந்த கருத்துக்கள்லாம் பார்க்கும்போது அண்ணாமலை அரசியலுக்கு வந்த குறுகிய காலத்துல எவ்வளவு மக்களை சம்பாதிச்சிருக்காரு அப்படிங்கிறது தெரியுதுங்க. அண்ணாமலையுடைய ஹார்ட் ஒர்க்கை பார்த்து அதுல வந்து இன்ஸ்பயர் ஆகி நிறைய பேர் அண்ணாமலையை ரோல் மாடலாகவே எடுத்து சுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ அண்ணாமலை மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து மாற்றப்படுவது தப்பு அப்படின்னும் நிறைய பேர் சொல்றாங்க. அது கரெக்டு தான். டெல்லி மேலிடம் ஏதாவது ஒரு கணக்கு வச்சிருப்பாங்க. மாநில தலைவராக அவர் இல்லைன்னா என்ன, டெஃபினட்டா அதை விட ஒரு பெரிய பதவியில அவர் வந்து அமர வைக்கப்படுவாரு அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இதுல தேவேந்திர பட்னாவிஸ், யோகி ஆதித்யநாத்தை கம்பேர் பண்றது என்னை பொறுத்த வரைக்கும் தவறான ஒரு கம்பேரிசனா நான் பாக்குறேன். நீங்க மகாராஷ்டிரால தேவேந்திர பட்னாவிஸ் இப்ப முதல்வராக இருக்காரு. மகாராஷ்டிரால அது ஹிந்துத்துவா இடம். அங்கே ஹிந்துத்துவா ரூட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்த இடம். சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய காலத்திலிருந்தே அப்படிதான். அப்போ மகாராஷ்டிரால பாஜக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்த கட்சி, இருக்கக்கூடிய கட்சி. அங்கே தேவேந்திர பட்னாவிஸ் ஸ்டேட் பிரசிடென்டாக இல்லை அப்படிங்கிறது பெரிய விஷயம் இல்லை. அதே மாதிரி தான் உத்தரப்பிரதேசமும் அங்கே ஹிந்துத்துவா ரொம்ப அந்த ரூட்டு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய மாநிலம் உத்தரப்பிரதேசம். அங்கெல்லாம் ஒரு வலிமையான ஸ்டேட் பிரசிடென்ட் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி அங்கே பிஜேபி ரொம்ப டெவலப்பாக இருந்த பகுதிகள் தான். ஆனால் தமிழ்நாடு அப்படி கிடையாது. தமிழ்நாட்டில் கடந்த 60-70 வருடங்களாக திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சிருக்காங்க. அவங்க எப்படிப்பட்ட ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிருக்காங்கன்னா, தேசிய கட்சிகளே தமிழ்நாட்டுக்கு எதிரி தான். அதுவும் குறிப்பாக பாஜகவே அது ஹிந்துத்துவ கட்சி, அது மத அரசியல் செய்யக்கூடிய கட்சி, அதனால பாஜகவை உள்ள நுழைய விட்டுறவே கூடாது அப்படிங்கிற அரசியலை பண்ணி வச்சிருக்காங்க இங்கே ஆட்சி செஞ்ச திராவிட கட்சிகள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு திராவிட இயக்கங்கள் ஆட்சி செஞ்ச இந்த தமிழகத்தில் பிஜேபியை லோ லெவல்ல இருந்து ஹை லெவலுக்கு உயர்த்துறது சாதாரண விஷயம் கிடையாது. பாஜகவுடைய வளர்ச்சியை உயர்த்துவது அவ்வளவு சாமானிய விஷயம் கிடையாது. நீங்க இப்பயும் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசாங்கம் பல நலத்திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்க உத்தரப்பிரதேசத்தை விட தமிழ்நாட்டுக்கு இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் இருக்குல்ல, 100 நாள் வேலை திட்டத்தில் யூபியை விட அதிக நிதி வந்து தமிழ்நாட்டுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒதுக்கியிருக்காங்க. அப்படி இருந்தும் இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்கீடு செய்யல அப்படின்னு சொல்லிட்டு திமுக பாலிடிக்ஸ் பண்றாங்க. அப்ப இது மாதிரி தொடர்ந்து அரசியலை பண்ணி பாஜகவே தமிழ்நாட்டுக்கு ஆகாத கட்சி தான் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைக்க நீண்ட நாட்களாக திராவிட கட்சிகள் முயற்சி பண்றாங்க. அப்போ பாஜக வெறுப்பு, பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த அரசியல் திராவிட கட்சிகளுக்கு ரத்தத்துல ஊறி இருக்கு. அவங்க ஆட்சி செஞ்ச தமிழகத்துல பாஜகவுடைய மாநில தலைவராக ஒருத்தர் வந்து கடந்த 3 வருஷத்துல 3% 12% பாஜகவை உயர்த்தியிருக்காரு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நல்லா தானே போய்க்கிருக்கு, எதுக்காக மாத்தணும் அப்படிங்கிறதான் தொண்டர்களுடைய கருத்து. இப்ப அண்ணாமலை மாற்றப்பட்டாரு அப்படின்னா மறுபடியும் அந்த கிராஃப் பெரிய அளவுல கீழே வந்து டிராப் ஆகும். எதுக்காக இந்த தேவையில்லாத வேலை அப்படிங்கிறதான் தொண்டர்களுடைய கருத்தா வந்து இருக்கு. அண்ணாமலைக்கு பிரைட் ஃபியூச்சர் இருக்கு, தேசிய அளவுல ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஹை பொசிஷனுக்கு வருவாரு அப்படிங்கிறதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ சொல்றீங்களே, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் தமிழக முதல்வராக அண்ணாமலை ஆவாரு அப்படின்னு சொல்றீங்களே, அப்படி ஆகணும் அப்படின்னா அண்ணாமலை தான் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவராக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் பாஜக வளரும். பாஜக வளர்ந்தாதான் ஃபர்ஸ்ட் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற சூழலை நோக்கி தமிழக அரசியல் களம் மாறும். அப்படி மாறினாதான் அடுத்த ஸ்டேஜ் என்னன்னா பாஜகவுடைய ஆட்சியாக இருக்க முடியும். இதுக்கு அண்ணாமலை தலைவர் பொறுப்பில் இருக்க வேண்டியது அத்தியாவசியம். இதே மாதிரி தான் பண்டி சஞ்சய்குமார் வந்து மாற்றப்பட்டார் பார்த்தீங்களா. பண்டி சஞ்சய்குமாரை அண்ணாமலையோட கம்பேர் பண்றாங்க. பண்டி சஞ்சய்குமார் மாற்றப்பட்டாரு, இன்னைக்கு சென்ட்ரல் மினிஸ்டரா இருக்காரு, அதே மாதிரி அண்ணாமலைக்கும் உயரிய பதவிகள் வரும் அப்படின்னு வந்து சில பேர் சொல்றாங்க. பண்டி சஞ்சய்குமார் மாற்றப்பட்டார் தெலுங்கானால அப்படிங்கிறது டிஃபரெண்ட். நீங்க தெலுங்கானால 1998 லோக்சபா தேர்தலில் ஆந்திரால பாஜக தனித்து போட்டிட்டாங்க. தனித்து போட்டிட்டு அதுல இப்ப தெலுங்கானா இருக்கக்கூடிய பகுதிகளில் பாத்தீங்கன்னா 18ல இருந்து 19 விழுக்காடு வாக்குகளை பிஜேபி வாங்குறாங்க. அப்ப 1998 பிஜேபி தெலுங்கானால ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பார்ட்டி தான். ஆனா தமிழ்நாட்டில் பிஜேபி ஸ்ட்ராங்கான பார்ட்டி கிடையாது. அதனால ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு லீடரை மாத்துறது அப்படிங்கிறது பிளண்டர் மிஸ்டேக்கு. அந்த மிஸ்டேக்கை இப்போ டெல்லி வந்து பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை பண்ண முடிவில் இருக்காங்க அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஸோ இந்த முடிவு எடுக்கப்பட்டுச்சுன்னா டெஃபினட்டாக பிஜேபி ஒரு பெரிய ஒரு பின்னடைவை சந்திக்கும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.